இந்த இயற்கை அனர்த்தம் நடக்கும், நடைபெறப் போகின்றது என்ற செய்தி பலருக்கு தெரியும். புதிய தொழில்நுட்பம் என்பது குறிப்பிட்ட வாரத்துக்கு முதலே சிலதை நாங்கள் தீர்மானிக்க முடியும். அந்த வகையில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பாராளுமன்றத்தில் இயற்கை அனர்த்தம் தொடர்பாக சரியாக பிரேரணப்படுத்தி அதுக்கான நிர்வாக செயல் வடிவத்தை மேற்கொண்டிருந்தால் சில விடயங்களை தவிர்க்க முடியும். ஆனால் அனர்த்தத்தின் போது இந்த அனர்த்தங்கள் ஊடாக அழிக்கப்பட்ட, பாதிக்கப்பட்ட, உயிரிழந்ததுகளை நாங்கள் ஏனோதான ஒன்று பேசுவது நாகரிகமான செயல்கள் அல்ல. நாம் தற்சமயம் இருக்கிற சூழ்நிலையில் அனர்த்தத்தின் போது இந்த அனர்த்தத்தை அபிவிருத்தி செய்வதற்கு, அனர்த்தத்தை தடுத்து நிறுத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்த்து செயல்படுவதன் ஊடாகத்தான் எதிர்கால அனர்த்தத்தை தடுக்க முடியும் என்பதை தயவு செய்து மக்கள் பிரதிநிதிகள் புரிந்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் சில விடயங்களில் முன்னேற்றகரமான செயல்படிவங்கள் இந்த அரசாங்கத்துக்கு இருக்கின்றன. வீண் விரயமற்ற செயல்பாடுகளை நாங்கள் கௌரவிக்கின்றோம், பாராட்டுகின்றோம், வாழ்த்துகின்றோம். ஒரு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்கள் நேரடியாக எல்லா மாவட்டத்துக்கும் கள தொடர்பு கூடாக மேற்கொள்ளப்படுற செயல் வடிவங்கள் ஒரு முன்னேற்றகரமான செயல் வடிவத்தை சுட்டிக்காட்டி நிற்கின்றன. இந்த விடயங்களை சரியாக மாவட்டத்தில் அரசாங்க அதிபர் தொடக்கம் மட்டக்களப்பு மாவட்ட திணைக்கள தலைவர்கள், மக்கள் பிரதிநிதிகள் சரியாக புரிந்து கொண்டு, நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நாடுகள் போட்டி போட்டுக்கொண்டு இந்த அனர்த்தத்துக்கு உதவி செய்வதற்காக முன்வந்த நிலையை நாங்களே பயன்படுத்த முடியாது. சுனாமி விட்ட தவறை, ஒரு சிலர் சுனாமி விட்ட தவறை நாங்கள் விட்டிருக்க முடியாது, விடக்கூடாது. சரியான திட்டங்களை கொடுத்து இங்கே ஆளும் தரப்பை சேர்ந்த பிரதிநிதிகள் இருக்கின்றார்கள், அமைப்பாளர்கள் இருக்கின்றார்கள், பல உள்ளூராட்சி மன்ற தலைவர்கள் இருக்கின்றார்கள், பல செயல் கடந்த அனர்த்தத்தின் போது சிறப்பான செயல் வடிவத்தில் மக்கள் பிரதிநிதிகள் வழங்கியிருந்தார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு அரசாங்க அதிபர் தொடக்கம் திணைக்கள தலைவர்கள் வரையும் சிறப்பான செயல் வடிவத்தை கொடுத்திருந்தார்கள். ஏன் எங்களால் செய்ய முடியாது என்ற விடயத்தை கவனத்தில் எடுத்து வெளிநாடுகளின் திட்டங்களை சரியாக பயன்படுத்தி குறைந்தது இயற்கை அனர்த்தத்தை தடுப்பதற்கு 10,000 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்வதற்கும் அந்த திட்டங்களை வழங்குவதற்கும் சரியான திட்டங்களை முன்வைக்குமாறு நான் வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். சந்தர்ப்பத்தில் தயவு செய்து இது அனர்த்தத்தின் போது நான் பல விடயங்கள் எடுக்கக்கூடாது இருந்தாலும் கூட இன்று காலை செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவில் உட்பட்ட பகுதியில் பாலர் ஓடை, அதாவது பங்கடாவளி கிராம செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் ஒருவரை யானை அடித்து அவர் இறந்திருக்கின்றார். சிவலிங்கம் என்ற நபர், அவர் நான் நினைக்கின்றேன் கொம்மாதுரையைச் சேர்ந்தவர். மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அந்த பிரேதங்கள் தற்சமயம் உள்ளன.
இந்த யானை நான் நினைக்கின்றேன் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவிலும் செங்கலடி பிரதேச செயலாளர் பிரிவிலும் கிட்டத்தட்ட 6-7 பேருக்கு மேல் இதோட சேர்த்து ஒரு அடித்து நான் நினைக்கிறேன் இல்லாமல் செய்திருக்கின்றன. இந்த யானையை பிடிப்பதற்கான நடவடிக்கைகளை அந்த அமைச்சர் மேற்கொள்ளாத இருப்பது என்பது கவலைக்குரிய விடயமாகும். ஒன்று திணைக்களத்தில் உள்ள தவறா, இல்லை அந்த அமைச்சர் உள்ள தவறா, இல்லை செயலாளர் உள்ள தவறா, இல்லை யாரெல்லாம் சரியாக கருத்துக்கள் போய் செல்லவில்லையா, இல்லை தகவல் செல்லவில்லையா என்ற சிந்தனையில் இருக்கின்றன. கடந்த 3 மாதத்துக்கு உட்பட்ட பகுதிக்கு உட்பட்ட காலகட்டத்தில் வவுணதீவு பிரதேச செயலாளர் பிரிவில் 3 பேரை அடித்துக் கொண்டிருக்கின்றன. செங்கலடியில் 6 மாதத்துக்குள் 4 பேரை அடித்துக் கொண்டிருக்கின்றன. 7 பேரை அடித்து கொல்லப்பட்ட யானையை தயவு செய்து பிடிக்கிறதுக்கான வவுணதீவு பிரதேச செயலாளர், செங்கலடி பிரதேச செயலாளர் உட்பட பலரை நாங்கள் தொடர்பு கொண்ட போது, வவுணதீவு பிரதேச தொடர்பு கொண்ட போது இந்த யானையை பிடித்து செல்லுமாறு, பிடிப்பதற்குரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமாறு கடிதங்களை அனுப்பியிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாய காணிகள் கிட்டத்தட்ட 2 லட்சம் ஏக்கர். இந்த 2 லட்சம் ஏக்கரில் கடந்த இயற்கை அனர்த்தம் காரணமாக கிட்டத்தட்ட எல்லாரும் சம்பிரதாயத்துக்கு சொல்லுவார்கள், 3ல் 2 பகுதி பாதிக்கப்பட்டது என்று கூறுவார்கள். நாம் கிட்டத்தட்ட இந்த விவசாய நிலங்களில் அரைவாசிக்கு மேற்பட்ட பகுதிகள் ஏதோ வகையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. 2 போகம் செய்கிற காணிகளாக இருக்கலாம், ஒரு போகம் செய்கிற காணிகளாக இருக்கலாம். அதில் மணல் வாத்து பல வயல்கள் அழிக்கப்பட்டிருக்கின்றன. வெள்ளம் நின்று பள்ளப்பகுதியில் இருக்கிற வேளாண்மை அழிக்கப்பட்டிருக்கின்றன. பல வாய்க்கால்கள் உடைப்படுத்திருக்கின்றன. பல குளங்கள் ஆபத்தான நிலையில் இருக்கின்றன. சில வடிகான்கள் துருசியோட சம்பந்தப்பட்ட சிறிய பாலத்தோடு சம்பந்தப்பட்ட பலதுகள் பாதிப்புகள் உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. தயவு கூர்ந்து இன்னும் நான் நினைக்கின்றேன் மாவட்ட பணிப்பாளர் அவர்கள் இன்னும் முழுமையான பிரகடனம், இந்த பாதிப்பு தொடர்பான முழுமையான பிரகடனம் இன்னும் செய்யவில்லை. களத்தின் ஊடாக பல தகவல்களை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து விவசாய அமைச்சர் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு கள விஜயத்தை மேற்கொண்டு இந்த நான் சொல்வதற்கான காரணம், இலங்கையில் பொருளாதாரத்தை ஈடு செய்து சம்பந்தப்பட்ட விடயத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நெற்செய்கை முக்கியமான ஒரு தொழிலாகும். அதை விருத்தி செய்வதற்கு உடனடியாக இந்த பாதிப்பின் தன்மைகளை புரிந்து கொண்டு அதுக்கான விசேட நிதிகளை ஒதுக்கி இதை ஒரு செயல் வடிவம் பெறக்கூடியவாறு நிதிகளை ஒதுக்கீடு செய்து அதுக்கான வேலை திட்டங்களை மேற்கொள்ளுமாறும் நான் இத்தால் கேட்டுக்கொள்கின்றேன்.